Welcome to my channel RAJIV RAM. இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தை சுற்றி பார்க்க தான் போயிட்டுருக்கோம். எங்கள் கிராமம் பார்த்திங்கன்னா ஒரு பசுமை நிறைந்த ஒரு சூழல். எல்லாருமே ஒரு விவசாயத்தை சார்ந்த ஒரு குடும்பமாக தான் இருக்கிறாங்க. அப்படியே சுற்றி பார்க்கும்போது பச்சை பசேன்னு காலை நேர வேளையில் ஒரு கண்ணுக்கு ஒரு மிகவும் ஒரு அருமையான ஒரு காட்சி. இந்த கழனி பார்த்திங்கன்னா எங்களுது தான். கரும்பு பயிரிட்டிருக்கிறோம். இந்த கரும்பு பயிரிட்டு பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் பச்சை பசேன்னு ஒரு பார்க்கவே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குது. காலை நேரத்தில் ஒரு பனியினுடைய தாக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த இலையின் மேலே படர்ந்து இருக்கிறதுனால அந்த வியூ பார்த்திங்கன்னா ஒரு பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக காட்டுது. எல்லாருமே ஒரு விவசாயத்தை சார்ந்த ஒரு முக்கிய தொழில் தான் எங்களுடைய கிராமம். எல்லாருமே கூலி வேலைக்கு போவாங்க. ஆடு, மாடு, கோழி இதனை சார்ந்த ஒரு தொழில் தான் எங்களுடைய கிராமம். எங்கள் கிராமம் பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்துலேருந்து Ranipet டிஸ்ட்ரிக் தனியாக பிரிஞ்சுது. Ranipet மாவட்டம் தான் நாங்கள். Ranipet மாவட்டத்தில் சோளிங்கர் வட்டம், ரெண்டாடி தாலுக்கா, புளியமங்கலம் கிராமம். இந்த கிராமம் தான் எங்களுடைய கிராமம். நெல் பயிர் தான் பயிரிட்டிருக்கிறாங்க எல்லாரும். எல்லாருமே சிறு சிறு விவசாயிகள் தான். ஃபுல்லாக சுற்றி பார்க்கும்போது ஃபுல்லாக நெல் பயிர் தான் பயிரிட்டிருக்கிறாங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கிணற்று நீர் பாசனம் தான். போர் ஏதோ ஒரு சில இடத்துல போர் போட்டிருப்பாங்க. கிணற்றுலேருந்து பம்ப் செட்டு மூலிமா தான் அங்கே தண்ணீர் இறைக்கிறதுன்றது இருக்குது. பழுப்பில் இருந்து தண்ணி குதித்து கால்வாய் வழியாக ஒவ்வொரு வயலுக்கும் சென்று இருக்குது. இந்த பக்கத்து நிலத்தில் பார்த்திங்கன்னா மல்லி செடி பயிரிட்டுருக்குறாங்க. இந்த மல்லி செடி பயிரிட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு லாஸ்ட் வீக் தான் பயிரிட்டாங்க. நடந்து போயிட்டே இருந்தோம்னா பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு நெல் பயிர் தான் பயிரிட்டுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தொண்டை பயிரில் நிற்கிறது. நெல் கதிர்மணிகள் வந்து வர ஆரம்பிக்குது ஒவ்வொரு செடியிலையும் பாருங்கள்.
இந்த நெல் பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நெல் பயிர் தான் இது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ரகம். நெல்லில் நெல்லிலே பார்த்திங்கன்னாங்க குண்டு ரகம் இருக்குது, மெலிசு ரகம் இருக்குது. அதை தான் பயிரிட்டுருக்குறாங்க. நடந்து போயிட்டே இருக்கோம். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தால் சுற்றி பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம். எல்லா கழனிக்கும் தண்ணி குதிக்கிற சவுண்டு கேட்குறது. அப்படியே சுற்றி வந்துகிட்டே இருந்தோம்னாக்கா அடுத்தது பார்த்திங்கனாக்கா முல்லை செடி வந்து பயிரிட்டுருக்குறாங்க. அப்படி இருந்து பார்க்கும்போது சுற்றி பசுமை நிறைந்த ஒரு வயல்களாக தான் தென்படுது. மரம், செடி, கொடி, வாழை மரம், தென்னை மரம் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம்னாக்கா அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சைடு மிளகாய் செடி நட்டுருக்காங்க. அதனை சுற்றி பார்த்திங்கனாக்கா தென்னை மரத்தை வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஏன் நெல் பயிர் பயிரிடலன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய தேவைக்காக இது பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கவுங்களுக்கு என்ன பயிர் பிடிக்குதோ அதை வச்சிட்ருக்காங்க. அடுத்தது இது பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு தீவனம். மாட்டுக்கான உணவளிக்கிறதுக்காக பயிரிட்டுருக்கிற ஒரு பயிர் தான் இது, மாட்டு தீவனம். நடந்து போயிட்டே இருந்தோம்னாக்கா அப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிடலாம். நடந்து போயிட்டே இருக்கோம். எங்கள் எங்கள் வீட்டுக்கு போயிட்டே இருக்கோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் நிலம்தான் இது. பூச்செடி இப்போ தான் கவாத்து பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே நடந்து வந்துகிட்டே இருந்தோம்னா இதுதான் நண்பர்களே எங்களுடைய கிணறு. எங்கள் கிணறு பார்த்திங்கன்னா முக்கால் வாசி இருக்குது தண்ணீர். புறா ஒன்று படர்ந்து போகுது. இங்கே தான் எங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுகின்ற இடம் இது. அப்படியே வந்துகிட்டே இருந்தோம்னா செம்பருத்தி பூ செடியில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ அழகாக போனால் இதுதான் நண்பர்களே என்னுடைய பம்ப் செட்டு, கிணறு எல்லாம். வீட்டு தொழுவம், ஆடு, மாடு, கோழி.
இந்த இடத்தோட என்னுடைய வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.